அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேர்வு தேதி மாற்றமா இல்லை அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தான் எக்ஸாம் நடக்குமா? ஸோ அதை பற்றி இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கடைசி நேரத்தில் இன்னும் பதினேழு நாட்கள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது மிக மிக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாட்கள். ஸோ இந்த பதினேழு நாட்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோல் அச்சீவ் பண்ணுற ஒரு நாட்கள். இந்த நாட்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த நாட்களை நம்ம எப்படி படிக்கணும், நான் எப்படி படித்தேன் இந்த கடைசி நாட்களில், ஸோ அதை பற்றி நம்ம இந்த காணொலியை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாம் இப்போ அந்த கேஸ் பா நம்ம கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஹியரிங் வந்துச்சு. டிஆர்பி சொன்னாங்க, இந்த மாதிரி டேட்டு நீங்கள் தள்ளி வைக்கிறதா சீக்கிரம் அறிவிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டிஆர்பி பார்த்தீங்கன்னா இப்போ டிஆர்பி போர்டுக்கு கால் பண்ணாங்க. நிறைய நண்பர்கள், என்னோட நண்பர்களும் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. கமெண்ட்லேயும் நிறைய பேர் சொல்கிறாங்க. டிஆர்பி போர்டு கால் பண்ணி கேட்டால் டிஆர்பி போர்டு என்ன சொல்கிறாங்க, இப்போதைக்கு நமக்கு எந்த தகவலும் கிடையாது, அக்டோபர் பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் டிஆர்பி போர்டுலேருந்து தகவல் சொல்கிறாங்க. ஸோ அதே தான் நம்ம என்ன பண்ணோம்னா, அதே நினச்சி தான் நம்ம நம்மளுடைய தேர்வு நாட்கள் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தான் நம்மளுடைய தேர்வு நாள் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கணும். ஏன் நம்ம நான் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இதனாலேயே ஒரு கன்ஃபியூஷன் நடக்கும். ஸோ இந்த நிலைமையில நான் இருந்திருந்தேன்னா எனக்கும் என்ன ஆகும்னா, தேர்வு நடக்குமா நடக்காதா, நான் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கேனே, இப்போ தே பன்னெண்டாம் தேதி தேர்வு நடந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சா என்ன ஆகுறது, ஸோ வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமே, ஸோ அந்த மாதிரி நமக்கு என்ன ஒரு சில விஷயங்கள் நமக்கு இந்த மாதிரி நமக்கு தோண்டும். ஸோ அந்த மாதிரி நம்ம யோசிக்கவே கூடாது. நம்மளுடைய பன்னெண்டாம் தேதி தான் நம்மளுடைய இலக்கு. ஸோ அந்த பன்னெண்டாம் தேதி நம்மளுடைய இலக்கை வச்சு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை முயற்சி பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ இதில் நமக்கு முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு கான்ஷியஸாக இருக்கணும். ஏன்னா நம்ம பதினேழு நாட்கள் தான் நம்ம இருக்குது. ஸோ இந்த பதினேழு நாட்களில் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம என்னென்ன படிச்சிருந்தோமோ ஸோ அதை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ண பாருங்கள். நியூ டாபிக் எப்போவுமே எடுக்காதீங்க. புது டாபிக் நீங்கள் எப்போவுமே எடுத்து படிக்காதீங்க. இந்த நாட்களில் நம்ம ரிவிஷன் ரிவிஷன் தான் பண்ணோம் தவிர இந்த நாட்களில் நம்ம உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் நம்மளுடைய கரெக்டான ஒரு இது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ரிவிஷன் பண்ணாதான் நம்மளால் அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும் தவிர, ரிவிஷன் பண்ணாமல் நம்ம உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் கோல் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ ரிவிஷன் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ரிவிஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் ரிவிஷன். ஸோ ஏற்கனவே நீங்கள் ஷார்ட் நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. நான் ஏற்கனவே நிறைய காணொலியில் சொல்லியிருப்பேன். நீங்கள் படிக்கும்போது ஒரு ஒரு யூனிட் படிக்கும்போது ஒரு ஒரு ஷார்ட் நோட் எடுத்துக்கோங்க. அந்த ஷார்ட் நோட் தான் நம்ம கடைசி நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு உட்காந்து நம்ம முழு சிலபஸும் நம்மளால் படிச்சுட்டு இருக்க முடியாது.
ஒரு ப ஒரு நூறு கொஸ்டின் நம்மளால் சால்வ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம என்ன நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னா, அந்த ஷார்ட் நோட் தான் நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். நம்ம ஒரு ஷார்ட் நோட் கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். ஒரு யூனிட் படிக்கும்போது ஒரு பேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஷார்ட் நோட் எழுதி வச்சிருப்போம். அதேமாரி ஒரு பத்து யூனிட் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேஜ்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஷார்ட் நோட்ஸ் எழுதி வச்சிருப்போம். அந்த ஷார்ட் நோட்ஸ் தான் நமக்கு என்ன பண்ணுவோம்னா, கடைசி நேரத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி தான் கடைசி நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஷார்ட் நோட்ஸில் அந்த இயரு, டேட்டு, தியரிஸு இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா எழுதி வச்சிருப்பேன். இப்போ கரண்ட்டாக எக்கனாமிக்ஸில் என்ன நடந்தது, கரண்ட்டாக நம்மளுடைய பிளான், ஆனுவல் பிளானில் என்ன நடந்தது, ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம்னா அதில் எழுதி வச்சிருப்போம். அந்த எக்கனா எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே என்ன பண்ணுவோம்னா, நம்ம எழுதி அந்த ஷார்ட் நோட் ஷார்ட் நோட்ஸில் என்ன பண்ணுவோம்னா ஷார்ட்டாக நம்ம எழுதி வச்சிருப்போம். கடைசி நேரத்தில் அந்த ரிவைஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது அப்படியே ஞாபகம் இருக்கும். அப்படியே அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இந்த இயர் என்ன, குறிப்பிட்ட WHO உடைய இயர் என்ன, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் என்ன அப்படின்னு சொல்லி, வேர்ல்டு பேங்கோடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் என்ன அப்படின்னு சொல்லி குறிப்பாக அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம அதில் ஷார்ட் நோட்ஸில் எழுதி வச்சுருப்போம். ஸோ அந்த ஷார்ட் நோட்ஸ் நமக்கு என்ன ஆகும்னா, கடைசி நேரத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அதனால நீங்கள் ஒரு ஒரு யூனிட்க்கு நீங்கள் ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை ரிவைஸ் பண்ணுங்கள். அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸை அதிகமாக பண்ணுங்கள். ஸோ இந்த நேரத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுனா இந்த எம்சிக்யூ ப்ராக்டிஸ். ஸோ அதிகமாக நம்ம எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அதை மட்டும் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. எம்சிக்யூ ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ணுங்கள். எம்சிக்யூஸ் எங்கேருந்து சார் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். SET, NET, Kerala SET, Karnataka SET, இந்த கொஸ்டின்லாம் நமக்கு ஃப்ரீயாகவே அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நீங்கள் இது இதெல்லாம் தரமான கொஸ்டின்ஸ். ஏன்னா சில பேர் இப்போ மார்க் டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா சில கொஸ்டின்ஸ் வைப்பாங்க. நானும் எக்ஸாம் எழுதும் போது என்ன பண்ணேன்னா, சில இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸு சில பேர் என்ன பண்ணுவாங்க, யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மார்க் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முழு தேர்வு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தேர்வு வைப்பாங்க. ஆனால் அந்த தேர்வு பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த கொஸ்டினுக்கும் நம்ம சப்ஜெக்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் வேணால் ஒரு தேர்வு எழுதி பாருங்களேன். நான் நான் எழுதி பார்த்து தான் நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அது தேர்வு எழுதணுன்னே நமக்கு ஒரு ஷாக் ஆயிரும். என்னடா இது, நம்ம இந்த சப்ஜெக்டே நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் எக்கனாமிக்ஸ்க்கு காமர்ஸ் கொஸ்டின் காப்பி பண்ணி கொடுத்துருப்பாங்க, காமர்ஸ்க்கு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ஸை காப்பி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொஸ்டின்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபில்டர் இது பண்ணி அல்ட்ரேட் பண்ணி அப்படியே அது போட்டு ஒரு மார்க் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் மார்க் டெஸ்ட்டு சில பேர் நேர்மையாக கண்டக்ட் பண்ணுவாங்க, சில பேர் இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா ஒரு டிமோட்டிவேட் ஆகும். ஆஹா, என்னடா நம்ம படிச்சது எதுவுமே இல்லையே, நம்ம ஃபெயில் ஆயிடுவோமா அப்படின்னு சொல்லி. நானும் கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மார்க் டெஸ்ட் எழுதி பார்த்தேன். என்னுடைய நூற்றி பத்து மார்க், என்னுடைய மார்க் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு மார்க் கடைசி நேரத்தில் நான் எழுதி பார்த்தது மார்க் டெஸ்ட்டு. ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தோன்னா ஒன்று கூட எக்கனாமிக் கொஸ்டினே கிடையாது. எல்லாமே commerce, business economics, business commerce, so இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட், எம்பிஏ எம்பிஏல கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கட் காப்பி பேஸ்ட் பண்ணி எக்கனாமிக்ஸில் போட்டு விட்டு ஒரே ஒரு கன்ஃபியூஷன் ஆக்கி விட்டு நம்மளை இந்த மாரி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்புவாங்க. நமக்கு தரமான கொஷின் பேப்பர் ஏற்கனவே நடந்த எக்ஸாம் கொஷின்ஸ் பேப்பர் எடுத்து நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே எக்ஸாம் கொஷின் பேப்பர் என்ன, U G C NET question paper, Karnataka set, Kerala set, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இதெல்லாம் தரமான கொஷின்ஸ், இதெல்லாம் ஆத்தென்டிக்கான கொஷின்ஸு, இதெல்லாம் அதிகாரப்பூர்வமான ஒரு கொஷின்ஸ், இந்த மாதிரி கொஷின்ஸ் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரிவைஸ் பண்ணலாம். ஏன்னா பிஜிடிஆர்பிலேயே பழைய கொஷின்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த கொஷின்ஸை கூட நம்ம எடுத்து என்ன பண்ணலாம்னா ரிவைஸ் பண்ணலாம். நம்மளுடைய எம்சிக்யூ ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணி டிமோட்டிவேட் ஆகிறதுக்கு இருக்காங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நான் டிமோட்டிவேட் ஆனேன். என்னடா ஒரு கொஷின் கூட வரலையே, வெறும் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன்னா ஃபெயில் ஆயிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன்னா, நானும் அந்த மாதிரி ஒரு டிமோட்டிவேட் ஆனேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆகாதீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களுடைய கொஸ்டின் பேப்பரும் பாருங்கள். நீங்கள் அது வேணாம் ஏதோ வேணாம் நான் சொல்ல, அவங்க ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணால் நீங்கள் அந்த கொஷின்ஸை பாருங்கள். பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதுக்கு உண்டான முயற்சி பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நமக்கு இதுதான் நம்மளுடைய கடைசி வாய்ப்பு. இந்த கடைசி வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த காணொலியை போடுறதே எதுக்காகனா உங்களுக்கு டி மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதனால் வேறு எதுக்காகவும் கிடையாது. இந்த காணொலி ஃபுல்லாக நம்மளுடைய சேனல் ஃபுல்லாக நான் உங்களுக்காக எதுக்காகனா மோட்டிவேஷன் பண்ணணும். எப்படி நான் வேலை வாங்கினோன்னா அதேமாதிரி நீங்களும் வேலைக்கு போகணும். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய நம்ம வறுமையில் இருந்தால் கூட அந்த வறுமையை நம்ம மீண்டி வரணும் அப்படின்னு சொல்லிக்காக தான் நம்ம இந்த சேனலில் மோட்டிவேஷனை போடுறோம். ஸோ அதனால் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.